அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது பதிவில் எதை பற்றி சொல்ல போகிறோம் பார்த்தீங்கன்னா, குலதெய்வம். வந்து நம்மளோட மூதாதையர்கள் முன்னோர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா குலதெய்வம்னு அவங்கவுங்களுக்கு வச்சுருப்பாங்க. அந்த குலதெய்வம் சில பேர் தெரியலங்க ஐயா, எங்கள் குலதெய்வம் என்னன்னே தெரில. சில பேர் எங்கள் குலதெய்வம் எனக்கு தெரியும், ஆனால் குலதெய்வத்தை கட்டிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக இருக்குது, குலதெய்வம் வெளியவே இருக்குன்றாங்க, வீட்டுக்குள்ளே வரல. தொழில் பண்ணுறேன், குலதெய்வம் முடக்கம், என்ன என்னவோ குலதெய்வத்து மேலே சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் சொல்லுவாங்க. மொத்தத்துக்கு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க அவங்களே தான். காசு இருந்தால் தெய்வத்தை மதிப்பாங்க, காசு இல்லைன்னா தெய்வத்தை மதிக்க மாட்டாங்க அன்ற மாதிரி காலகட்டம் ஆயிடுச்சு. எந்த தெய்வத்தை வணங்கினாலும் உங்களோட குலதெய்வம் தான் உங்களுக்கு வரமே கேட்கும், இன்னொரு தெய்வத்துக்கு இல்லை. அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. குலதெய்வம் தான் வழி கொடுக்கணும், குலம் அபிவிருத்திக்கு வரும். அதுக்கு தான் குலதெய்வம் வந்து முக்கியம். என்ன ஃபங்க்ஷன் வச்சாலும் நீங்கள் ஒரு கோயிலுக்கு போனால் கூட உங்களோட குலதெய்வத்தை அங்கே நினச்சிட்டு தான் இன்னொரு கோயிலுக்குள்ளேயே போகணும். அப்போ தான் உங்கள் குலதெய்வம் உங்கள் கூடயே இருக்கும். முடக்கமாயிடுச்சு, குலதெய்வம் எங்களுக்கு தெரியல, குலதெய்வத்தை கட்டிட்டாங்க, குலதெய்வத்தை சபிச்சிட்டாங்க, குலதெய்வம் முடக்கம், குலதெய்வம் தோஷம், அப்படி எப்படியாப்பட்ட என்னென்ன இருக்கோ இந்த குலதெய்வ எந்திரம். குலதெய்வம் தெரிஞ்சாலும் இந்த இந்த எந்திரத்தை வைக்கலாம், தெரியாமல் இருந்தாலும் எந்திரம் வைக்கலாம். குலதெய்வத்தை கட்டிட்டாங்க, என் தொழிலில் முடக்கமாயிடுச்சு அப்படி நினச்சி இந்த எந்திரத்துக்கு பூஜை பண்ணணும். உங்களோட குலதெய்வம் வந்தால் தான் நீங்கள் அபிவிருத்திக்கே வருவீங்க. வாழ்க்கையில் மேலும் மேலும் சிறப்பாக இருக்கும். அருள் வாக்கு கொடுக்கணுன்னா கூட உங்களோட குலதெய்வம் வேணும். நீங்கள் எந்திரம் ஏதுனாலும் உங்கள் குலதெய்வம் வேணும். குலதெய்வம் பலப்பட்டால் தான் எல்லாமே. இப்போ நான் பதிவில் எல்லாமே எதுக்கு இந்த எந்திரம் இதெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்களே பிரயோகப்படுத்தி நீங்களே இதை ரெடி பண்ணுங்கள். வாழ்க்கையில் தோல்வி வெற்றின்றது நீங்கள் தான் பார்க்கணும். இப்போ ஒரு ஒரு பொருள் வாங்குறீங்க, ஏதோ ஒரு அமௌண்ட்டு கொடுத்து, அது கொஞ்சமான நாளுக்கு தான் அது வேலை செய்யும். இந்த எந்திரம்லாம் உங்களோட வாழ்க்கை ஃபுல்லாக வேலை செய்யும் குடும்பத்திலே. ஏன்னா இது கழுத்துலேயோ எதுலேயோ வச்சுக்கின்னுலாம் போக மாட்டீங்க. சாமி ரூம்லேயே வச்சு நீங்கள் பூஜை பண்ணினே வரும்போது ஒருத்தர் ஒருத்தருக்கோசம் வாங்கி தாயத்தை கட்டுறது, குடும்பத்துக்கோசம் ஒரு எந்திரம் எழுதி வைக்கும்போது அந்த குடும்பமும் நல்லாயிருக்கும். எந்த கண்டிஷ்டி வராது, செய்வினை வராது. குலதெய்வம் உங்களுக்கு காவலாக இருப்பாங்க.
நீங்கள் நீங்கள் வந்து ஆக்ரோஷ தெய்வமாக இருந்தாலும் சரி, சாந்தமாக இருந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, ஆண் தெய்வம், பெண் தெய்வம், கன்னி தேவதை, இந்த மாதிரி எத்தனை குலதெய்வம் என்னென்ன குலதெய்வம் இருக்கோ அத்தனை குலதெய்வமும் இந்த இந்த எந்திரத்துக்கு பேசும், வசியமாகும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த எந்திரம் வேணும்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இந்த எந்திரத்தை எழுதிட்டு பௌர்ணமி அமாவாசையில் எழுதணும், விளக்கம் கொடுத்துட்றேன். இந்த எந்திரம் வந்து எழுதிட்டு அவுள் பொறி கடலை இது உங்களோட சாபனியில் வைக்கலாம். தொழில் பண்ணுற சாபனம் வீட்டில் இந்த மாதிரிலாம் வைக்கும்போது உங்கள் குல தெய்வத்தோடு உங்கள் இஷ்ட தெய்வம் எல்லாம் பேசும். இது என் அனுபவத்தில் இருக்கிற பாடம்தான். ஏதோ நோட்டு புக்கில் எழுதி உங்களுக்கு காமிக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. நிறைய பேர் குலதெய்வம் தெரியல, இவ்வளோ செலவு பண்ணிட்டேன், அவ்வளோ செலவு பண்ணிட்டேன், ஒரு வாட்டி எடுத்துன்னு வந்தேன், திருப்பி குலதெய்வம் கட்டிட்டாங்க. குலதெய்வத்தெல்லாம் கட்ட முடியாது. குலதெய்வத்தை திட்டுனா குலதெய்வம் கோச்சிக்கும். எப்படி நம்ம குழந்தைங்களை நம்ம திட்டுறோமோ அந்த மாதிரி குலதெய்வத்தை திட்ட திட்டுவாங்க சில பேர். அந்த மாதிரிலாம் அதெல்லாம் தடையாக விழும், கட்டாக விழும். அப்போது குலதெய்வம் வருத்தத்தில் இருக்கும். இதுதான் விஷயம் தவிர யாரும் குலதெய்வத்தெல்லாம் கட்ட முடியாது. கட்டுற அளவுக்கு யாருக்கும் வரம்லாம் கிடையாது. தப்பு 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 தப்பாக ஏதோ ஏதோ யாரோ சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வாட்ஸ்அப்பில் வேணும்னு கேட்டிங்கன்னா தொடர்பு கொள்ளுங்கள். இதுக்கு போதுமான அளவுக்கு கட்டணத்தை பெற்றுக்கொள்ளுவேன். உங்களுக்கு அதில் என்னென்ன பூஜைக்கு என்னென்ன பண்ணணுன்றதெல்லாம் இருக்கும். இந்த எந்திரத்தை பார்த்து வணங்கினாவே உங்கள் வீட்டு குலதெய்வம் வரும். முயற்சி பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இது என்னோடய பயிற்சியில் கொடுக்குறதெல்லாம் இப்போது யூடியூப்பில் கொடுக்குறேன். ஏன்னா எல்லாருமே வந்து பயன்படட்டும் அப்படின்றதுனால குரு காணிக்கையாக தான் இப்போ இதோட கட்டணமே நம்ம வந்து வாங்க வாங்கக்கூடியதாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.